சர்வதேச நீதிமன்றம் பெஞ்சமின் நெத்தன்யாகு அதே போன்று அவருடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோ கேலண்ட் ஆகியோர் மீது விதிக்கப்பட்ட தடை உத்தரவு செல்லுபடியானது அவர்களை நாடுகள் கைது செய்ய வேண்டும் பிடியானையை ரத்து செய்ய முடியாது அரஸ்ட் வாரண்ட் கேன்சல் செய்யப்பட மாட்டாது என்கிற தீர்ப்பை மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறது அலக்துல்லா பெஞ்சமின் நத்தன்யாகு எந்த நாட்டுக்கு போறதாக இருந்தாலும் கைது செய்வதற்கு தயாராக இருக்கிற நாடுகள் அல்லாத நாடுகளுடைய வான்பரப்பை தான் அவர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் இந்த சட்டத்துக்கு கீழே இருக்கிறவங்க எந்த நேரத்திலும் அவரை கை இது செய்ய முடியும் அதற்கான உரிமை அவர்களுக்கு இருக்கிறது ஈரான் தான் அமெரிக்காவை கொண்டிருக்கிறது என்பதை சர்வதேசம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் அது உண்மையும் கூட என அஸ்லாம் வலைக்கும் வரமதுல்லாஹி அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளின் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு சரியாக அறுநூற்றி ஐம்பது நாட்களை தாண்டி கொண்டிருக்கிறோம் இந்த சந்தர்ப்பத்திலே பாலஸ்தீனத்திலும் பாலஸ்தீனத்தை ஒட்டிய மத்திய கிழக்கிலும் சர்வதேச அளவிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற தான் நம்ம பார்க்க இருக்கிறோம் இந்த காசாவினுடைய யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது முதலாக காசாவினுடைய யுத்தத்தை நிறுத்த வேண்டும் என்று பல பலவிதமான முயற்சிகளையும் செய்து அதே நேரத்தில் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக காசாவினுடைய மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக சவுத் ஆப்பிரிக்கா தென்னாப்பிரிக்கா சார்பாக ஐசிசி என்று சொல்லுகிற இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்லையும் ஐசிஜே என்கிற இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்லையும் இரண்டு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது தென்னா தென்னாப்பிரிக்காவினுடைய அதிபர் ஜனாதிபதி முதல் அத்தனை பேரும் ஒன்றிணைந்து இந்த வழக்குகளை தாக்கல் செய்திருந்தார்கள் இதற்கு உறுதுணையாக சில அரபு நாடுகள் வந்து நின்றன அவர்கள் வந்து நிற்காவிட்டாலும் இந்த வழக்கு தனிமையாகவே தென்னாப்பிரிக்காவால் நடத்த முடியுமான வழக்கு அந்த வழக்குல வழங்கப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு தான் இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகவும் இஸ்ரேலுடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோ கேலண்ட்டுக்கும் சர்வதேச பிடியானை வழங்கப்பட்டது இன்டர்நேஷனல் அரெஸ்ட் வாரண்ட் அலாட்மெண்ட் கொடுக்கப்பட்டது யாரெல்லாம் ரோம் ஒப்பந்தத்துக்கு கீழாக வருவாங்களோ அந்த நாடுகளெல்லாம் இந்த இருவரையும் கைது செய்வதற்கான உறுதி என்பதுதான் அதிலே குறிப்பிடத்தக்க அம்சமாக இருக்கிறது அதனால பெஞ்சமின் நத்தன்யாகு எந்த நாட்டுக்கு போறதாக இருந்தாலும் கைது செய்வதற்கு தயாராக இருக்கிற நாடுகள் அல்லாத நாடுகளுடைய வான்பரப்பை தான் அவர் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார் ஏன்னா இந்த சட்டத்துக்கு கீழே இருக்கிறவங்க எந்த நேரத்திலும் அவரை கைது செய்ய முடியும் அதற்கான உரிமை அவர்களுக்கு இருக்கிறது இந்த அடிப்படையில் இப்படி ஒரு வழக்கு அவர்கள் மீது தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்கிலே மிகச்சிறப்பான ஒரு தீர்ப்பு வந்ததற்கு பிறகு இந்த தீர்ப்பை எதிர்த்து மேன்முறையீடு செய்திருந்தது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் இந்த மேன்முறையீட்டில் அவங்க சொல்லி இருந்த பிரதானமான வாதம் என்னன்னு சொன்னா பாலஸ்தீன பகுதிகளுக்குள்ளாக இஸ்ரேல் எந்த அநியாயத்தை செய்தாலும் அந்த அநியாயங்களை பற்றி கேள்வி எழுப்புகிற அதிகாரம் ஐசிசி கோ அல்லது ஐசி கிடையாது கிரிமினல் கோர்ட்டுக்கோ அல்லது கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸுக்கோ கிடையாது என்பது அவர்களுடைய பிரதான வாதமாக இருந்தது அது மட்டும் அல்லாமல் இந்த வாதத்திற்கு மேலதிகமாக அவங்க என்ன சேர்த்து வலு சேர்த்திருந்தாங்க எங்களுடைய இந்த எங்களுக்கு எதிரான வழக்குல பாலஸ்தீனம் ஒரு துணையாக வந்து நிற்க கூடாது என்றும் சொல்லியிருந்தாங்க அது எதுக்காக போட்டாங்கன்னு சொன்னா பாலஸ்தீனம் துணையாக வந்து நின்னாலே இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸும் இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டும் பாலஸ்தீனத்தை தனிநாடாக ஏற்றுக்கொள்கின்றன என்று அர்த்தப்பட்டு விடும் அதனால தான் அவங்களை நீங்க எடுக்க கூடாது என்று மேன்முறையீட்டுல சொல்லியிருந்த நேரம் புதன்கிழமை இரவு ஆகிற போது நம்ம நாட்டுக்கு புதன்கிழமை ஈவினிங் நேரங்களில் சர்வதேச நீதிமன்றம் பெஞ்சமின் நெத்தன் யாகு அதே போன்று அவருடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோ கேலண்ட் ஆகியோர் மீது விதிக்கப்பட்ட தடை உத்தரவு செல்லுபடியானது அவர்களை நாடுகள் கைது செய்ய வேண்டும் பிடியானையை ரத்து செய்ய முடியாது அரஸ்ட் வாரண்ட் கேன்சல் செய்யப்பட மாட்டாது என்கிற தீர்ப்பை மீண்டும் உறுதிப்படுத்தி அலமதுலா ராசாவில் கொல்லப்படுகிற அப்பாவிகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிற நேரம் இந்த இருவரும் கைது செய்யப்பட வேண்டியவர்கள் இந்த இருவரும் குற்றவாளிகள் இந்த இருவரும் கொடூரமானவர்கள் இந்த இருவரும் செயலில் ஈடுபடுகிறவர்கள் என்பதை சர்வதேச நீதிமன்றம் இந்த உலகத்திற்கு மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறது எல்லாரையும் மிரட்டி பார்த்தாங்க எல்லா பக்கமும் பேசி குறிப்பாக இவர் மேல கொண்டு வராத தடைகள் கிடையாது இவர் மேலே சொல்லப்படாத குற்றச்சாட்டுகளே கிடையாது எல்லாத்தையும் தூக்கி கடாசிட்டு மனுஷன் என்ன பண்ணிட்டாண்டு கேட்டால் தீர்ப்பை உறுதிப்படுத்தி இருக்கிறாரு சர்வதேச நீதிமன்றத்தில் களமிறங்கி போராடியவர்களில் இவர் முக்கியமானவர் அது மாத்திரமல்லாமல் அல்லாஹுடைய அருளால் சவுத் ஆப்பிரிக்கா தென்னாப்பிரிக்கா இதற்காக முழுமையாக உழைத்திருக்கிறது மீண்டும் ஒருமுறை நினைவூட்டலுக்காக சொல்கிறேன் தென்னாப்பிரிக்கா சுதந்திரம் அடைகிற போது கருப்பின மக்கள் என்பதற்காகவே அவர்கள் அடிமைப்படுத்தப்பட்டு வைத்திருந்தார்கள் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தென்னாபிரிக்காவின் தந்தை நெல்சன் மண்டேலா சிறைவாசங்களை அனுபவித்து பிறகு விடுதலையானதுக்கு பிறகு நாடு சுதந்திரம் பெறுகிறது எப்பொழுது பெற்றதாக நான் உணர்வேன் என்று சொன்னால் என்னுடைய நாட்டோடு இணைத்து எப்போது தனிநாடாக ஆகிறதோ தான் உண்மையான காற்றை எங்களுடைய சவுத் ஆப்பிரிக்கா தென்னாப்பிரிக்க மக்கள் சுவாசிப்பார்கள்

இரான் இன்னும் ஒரு முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கிறது ஈரானுடைய ஆன்மீக குருவாக ஆன்மீக தலைவராக அவருடைய நாடு வைத்துக் கொண்டிருப்பது ஆயத்துள்ள அலி ஹாமணி இவரை தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இவருக்கு கீழே தான் ஜனாதிபதி ஜனாதிபதிக்கு கீழே தான் பாராளுமன்றம் அந்த இரண்டுக்கும் இடையில தான் உச்ச நீதிமன்றமே இருக்கிறது எனவே ஆக உச்சகட்டத்தில் யார் இருப்பார்னு கேட்டால் ஆயத்துள்ள அலி ஹாமணி நீதிமன்றத்தின் தீர்ப்புகளை கூட இவரால் கேள்வி எழுப்ப முடியும் ஜனாதிபதியினுடைய முடிவுகளை கூட ரத்து செய்ய முடியும் பாராளுமன்றத்தின் முடிவுகளை கூட இவரால் ரத்து செய்ய முடியும் இதுதான் அவருடைய ஆட்சி கட்டமைப்பு இந்த ஆயிரத்துள்ளாது ஹாமணி நேற்றைய தினம் பேசிய ஒரு முக்கியமான பேச்சு சர்வதேசத்தில் இன்றைக்கு பேசுபொருளாக மாறியிருக்கு அதில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால் சொன்னா நீதித்துறை அதிகாரிகளை சந்தித்து தான் பேசியிருந்தார் ஈரான் ஒருபோதும் அமெரிக்காவுக்கு அச்சப்படவில்லை பயப்படவில்லை மாறாக ஈரான் தான் அமெரிக்காவை மிரட்டி கொண்டிருக்கிறது என்பதை சர்வதேசம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் அது உண்மையும் கூட ஏன்னா பன்னிரண்டு நாள்ல ஈரானுடனான யுத்தத்தை நிறுத்துறதுங்கிறது இஸ்ரேல் நினைச்சு கூட பார்க்காத ஒரு விஷயம் அமெரிக்கா நினைச்சு கூட பார்க்காத ஒரு விஷயம் உலகமே என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா ஈரான் அழிச்சிருவாங்க துவம்சம் பண்ணிடுவாங்க ஈரான் ஒண்ணும் வெறும் பன்னிரண்டு நாட்கள்ல சரண்டரான காட்சியை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் இந்த மாதிரியான நிலையில தான் அமெரிக்காவுக்கு எதிரான எங்களுடைய பழிவாங்குதல் என்பது மிகவும் உச்சகட்ட பலத்த அடி என்கிறார் ஆயத்துள்ளா அலி ஹாமணி அதுக்கு என்ன சொல்றாருன்னு சொன்னா ஈரான் அமெரிக்காவினுடைய இடத்தை தாக்கியது என்பது மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அவர்களுடைய

எ நீ தாக்கிட்டு போ என்று சொல்லுகிற அளவுக்கு அமெரிக்கா எந்த நேரமும் மீண்டும் ஒரு தாக்குதலை எதிரிகள் நடத்தக்கூடும் என்கிறார் ஆயத்துல்லா அலிகாமணி அதற்கும் உச்சகட்டமாக நாங்கள் தயாராக இருக்கிறோம் ராஜதந்திர அரங்கத்திலும் நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறோம் என்கிறார் ஆயத்துல்லா அலிகாமணி இஸ்ரேலை பத்தி சொல்லும் போது என்ன

நடத்தி இருக்கிற அதே நேரத்தில் கடற்படை முற்றுகையை தீவிரப்படுத்தி இருக்கிறோம் என்கிறார் செங்கடல்ல இஸ்ரேலுக்கு ஆதரவான இஸ்ரேலுடைய கப்பல் அல்லது இஸ்ரேலுக்கு ஆதரவான எந்த கப்பல் வந்தாலும் கடற்படை முற்றுகை இருக்கிறது கண்டிப்பாக நீங்கள் அழிக்கப்படுவீர்கள் வராதீர்கள் என்கிறாங்க ஒரு ஒன் வீக்குள்ளேயே ரெண்டு கப்பல் அவங்க மூழ்கடிச்சிட்டாங்க அதையும் நினைவூட்டி தான் அவர் சொல்றாரு சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னு கேட்டால் நாங்கள் புதிய தாக்குதல்களை இஸ்ரேலுடைய ஏழாவது துறைமுகத்தின் மீதும் அதே போன்ற பென்குரியன் விமான நிலையத்தின் மீதும் நகோ பாலைவனத்தில் கூடிய அவர்களுடைய ராணுவ தளத்தின் மீதும் நடத்தி இருக்கிறோம் இதுல ஈழாது துறைமுகத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் தாங்க முடியாத இழப்பை அவர்களுக்கு கொடுத்திருக்கிற காரணத்தினால ஞாயிற்றுக்கிழமை கமிங் சண்டேல இருந்து இஸ்ரேல் தன்னுடைய ஈழாது துறைமுகத்தை மொத்தமாக இழுத்து மூடுகிறது ஈலாது துறைமுகம் தான் அவங்களுடைய இதயமே அவங்களுடைய ஈர கொலை சொல்லலாம் அதை அதுல பெரிய பிசினஸ் நடக்கும் இந்த காசா இஸ்ரேல் வார் ஆரம்பிச்சதிலிருந்து எப்பொழுது அன்சாருல்லா படைப்பிரிவு ஊதிகள் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்கள் நடத்த ஆரம்பிச்சாங்களோ அதுல இருந்து அவர்களுக்கு டோட்டல் லாஸ் ஆகி தற்போது எண்பது சதவீதமான நஷ்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது ஈலாது துறைமுகம் எதிர்வருகிற ஞாயிற்றுக்கிழமையோடு அது மொத்தமாக இழுத்து மூடப்படுகிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு அதிகாலை முதல் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக காசாவுக்குள்ள நாற்பத்தி ஒன்பது அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷகிதாகி இருக்கிறார்கள் இருபத்தி மூன்று பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் காசாவிலே என்ன விதமான தாக்குதல்கள் நடைபெற்று வருகிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற செய்திகளுக்கு மத்தியில் அது குதுஸ் நெட்ஒர்க்கும் அதே போன்று அல் ஜசீராவும் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோ வெளியாகி இருக்க ஒரு தாயுட வீடியோ நம்முடைய டெலிகிராம் சேனல் அதை நம்ம பகிர்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்றால் அதை நம்ம போட்டுடுவோம் நீங்கள் பார்க்கலாம் ஐந்து நாட்களாக நான் உணவில்லாமல் இருக்கிறேன் என்கிறார் அந்த தாய் ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாதுங்க ஐந்து நாட்கள் பதினைந்து வேலை உணவுகள் இல்லாமல் நான் இருக்கிறேன் என்று சொல்லிட்டு எங்களுக்கு உணவு தாங்க என்று பேசுகிற அந்த வீடியோ ஒரு நெகிழ்ச்சியான மனது சங்கடப்படுத்தக்கூடிய ஒரு அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு வீடியோவாக மாறி இருக்கிற அல்லாஹு தாலா தான் அவர்களுக்கான உதவிகளை ஒத்தாசைகளை செய்ய வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு தி கார்டியன் வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி வெளியாக இருக்கிறது ஐரோப்பிய யூனியனுடைய ஐரோப்பாவினுடைய ஒரு நிறுவனம் காசாவில் கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்படுவதற்கு காரணமான ஏவுகணைகளை இஸ்ரேலுக்கு விற்பனை செய்திருக்கிறது என்பதுதான் அதிலே இருக்கக்கூடிய முக்கியமான செய்தியாக இருக்கிறது ஐரோப்பாவினுடைய ஏவுகணை நிறுவனமான எம்பிடிஏ தான் இஸ்ரேலுக்கு இந்த ஏவுகணை வியாபாரத்தை செய்திருக்கிறது இதனூடாக ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் நூறுக்கும் மேற்பட்டவர்கள் அதிலே குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறது என்கிற அகோரமான செய்தி ஆகும் இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது எனவே இந்த இந்த தாக்குதல்களை பொறுத்தவரை அமெரிக்கா மட்டும் இல்லைங்க ஐரோப்பாவினுடைய பல நாடுகள் கூட இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்த இந்த அப்பாவிகளை அழிக்கிற இந்த காரியத்துக்கு துணை நிற்கிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ளுகிற அதே நேரம் இன்றைக்கும் காசாவினுடைய ஒரு தேவாலயம் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது ஏவுகணை தாக்குதல்களால் அது அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு இஸ்ரேலே ஒப்புக்கொண்டிருக்கிறது என்னன்னா சில பேர் என்ன பார்க்குறாங்கன்னா பலஸ்டைனில் இருக்கிறதெல்லாம் முஸ்லீம்கள் எனவே முஸ்லீம்களை தானே கொண்டுட்டு போகிறாங்க எங்கறதனால தான் துள்ளி குதிச்சு இந்த கமாண்ட் போறது செய்தி சொல்றது இந்த தம்பி பொக்கிஷம் மாதிரி அத கேடு கட்டவங்க எல்லாம் என்னன்னா முஸ்லிம் தானைய செத்தா செத்துட்டு போட்டோம் என்கிற விதமாக தான் இந்த செய்தியில சொல்லிக்கிட்டு இருக்காங்க பேரும் பேருmond புரிஞ்சிக்கிறங்க அங்க கொல்லப்படுறது முஸ்லீம் மட்டும் கிடையாது பாலஸ்தீனத்தினுடைய மக்கள் அரபிகள் பாலஸ்தீனத்தினுடைய மக்கள் முஸ்லீம்கள் இருக்காங்க கிறிஸ்தவர்கள் இருக்காங்க யூதர்கள் கூட இருக்கிறாங்க பாலஸ்தீனத்துக்குள்ள இருக்கிற அத்தனை பேரையுமே அவங்க கொன்றுகிட்டு தான் இருக்கிறாங்க அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு ஒரு கிறித்தவ தேவாலயம் அளிக்கப்பட்டிருக்கிறது இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு இராணுவத்தினால ஜெருசலமில் இருக்கக்கூடிய லத்தீன் திருச்சபை இன்றைக்கு ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னா காசாவில் யாருமே பாதுகாப்பாக இல்லை முஸ்லிமோ கிறித்தவரோ இந்து யாரோ யாருமே பாதுகாப்பாக இல்லை எந்த அளவுக்கு என்று சொன்னால் தேவாலயத்துக்குள்ளேயோ பள்ளிகளுக்குள்ளயோ பள்ளிவாசலுக்குள்ளயோ தேவாலயத்துக்குள்ளேயோ கூட உயிரை பாதுகாப்பு பார்ப்பதற்காக யாரும் தஞ்சம் புகுந்தால் அவர்களை கூட அழித்து நொறுக்குகிறது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் என்கிற கண்டனத்தை அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்க கூடியதை நம்ம பார்க்கிற அதே நேரம் இன்றைக்கும் வளமை போன்ற இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு பாலஸ்தீன விடுதலை இராணுவம் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய துணை இராணுவ குழு ஹான் யூனுஸ் நகரத்தில் இன்றைக்கு நடத்திய தாக்குதல்களை ரகசியமாக இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு இராணுவத்தை சேர்ந்தவர்களை ஏற்றி சென்ற வாகனத்தை மொத்தமாக அழித்திருக்கிறார்கள் கிட்டத்தட்ட ஐந்து

நேரம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்றைக்கு மேலதிகமான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார் அந்த செய்தியில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியை என்னன்னு சொன்னா நாங்கள் இஸ்ரேலோடு பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கிறோம் ஆனால் இந்த பேச்சுவார்த்தைகள் எட்ட முடியாத தொலைவிலே நிற்கின்றன காரணம் என்னன்னா யுத்தத்தில் அடைய முடியாத சமாதானத்தில் அடைஞ்சு கொள்றதுக்கு முயற்சி பண்றாங்க காசாவினுடைய மூன்றில் ஒரு பகுதியை அவர்கள் அபகரிக்க முனைகிறார்கள் எனவே அதற்கு நாங்கள் விட்டுக் செய்ய முடியாது பாலஸ்தீனம் எங்களுக்குரியது எங்களிடத்தில் விடப்பட வேண்டும் எங்களுடைய ஆட்சிக்கு கீழாக தான் இருக்க வேண்டும் பாலஸ்தீன மக்கள் தான் பாலஸ்தீனத்தை ஆள கொள்ள வேண்டும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மொத்தமாக வெளியேற வேண்டும் நிரந்தர யுத்த நிறுத்தம் என்பது கொண்டு வரப்பட வேண்டும் இது வராத பட்சத்தில் சமாதானத்துக்கு நாங்கள் தயாரில்லை என்பதையும் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கக்கூடிய காட்சிகளும் வெளியாக இருக்கிறது பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிறார் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்துக்கு தொடர்ந்தும் கொண்டு நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்பவுமாக வாகிறது رب العالمين الله اكبر الله اكبر الله اكبر اشهد ان لا